அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் 15 நாட்கள், அந்த 15 நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு, ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார், ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். அப்படின்னா என்னன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி சூரியன் தன் ராசிக்கு 12ஆம் இடமான கடகத்தில் சஞ்சரிக்க போறார். அப்படிங்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு கேட்டா, ஒரு சில மருத்துவ செலவுகள், தேவையற்ற வாக்குவாதங்கள், அதே மாதிரி பூர்வீக சொத்துல பிரிபடாத சொத்துக்கள் இருந்தா அது பெரிய அளவுக்கு பேச்சும் பொருளாக மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி அந்த மாசம் ஆரம்பிக்கும் போதுல கூட எல்லாமே சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும், ஆனா செலவு பண்ணணும், கொஞ்சம் போராட்டம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் எல்லாம் சமாளிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்குமே ஒழிய எதுவும் ரொம்ப நெகட்டிவா மாறாது. அதே மாதிரி அதிகாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அற்புதமான நிகழ்வுகளாவே இருக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல பெரிய அளவுல கைகூடுமா அப்படிங்கிறத உறுதி சொல்ல முடியாது. ஆனா வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகத்துல இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்கார்ல, அப்படிங்கும் போது வாகனம் சார்ந்த அமைப்புல சூப்பர் நேரம் இது. இந்த நேரத்துல புதிதாக வாகனம் வாங்கும் மேச ராசியினர்கள் இந்த நேரத்துல அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரம் வந்து தாயாரோட உடல்நிலை தேறி வரும். இன்னும் சொல்ல போனா தாயாருக்கு சீர் சிறப்புமான நிகழ்ச்சிகள், தாயார் தலைமை தாங்கி ஒரு நிகழ்ச்சி உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும். அதே மாதிரி மனைவிக்கு ஒரு சுப நிகழ்வு, நண்பர்களுக்கு ஒரு சுப நிகழ்வு, அந்த மாதிரி தன்மையில இந்த நேரத்துல வரும். மனைவிக்கு சுப நிகழ்வுனா என்னவா இருக்கும்? ஒண்ணு உங்க பசங்களுக்கு காது குத்து வைக்கிறனா இருந்தா உங்க மனைவி தலைமை தாங்கி சுப நிகழ்வு நடத்தணும். இல்லாட்டி உங்க மனைவி கன்சீவ் ஆகுறனால அதுக்கு வளகாப்பு பண்றேன், அந்த மாதிரி பண்றேன் அப்படிங்கிறனால ஒரு சுப நிகழ்வு நடக்கும். சோ இந்த நேரத்துல குழந்தைகளுக்காண்டி மருத்துவ செலவு நடக்கும்னு சொன்னீங்க பாத்தீங்களா? ராசிக்கு 5ஆம் அதிபதி 5க்கு 12ஆம் இடமான 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்ப குழந்தை உருவானதுனால மருத்துவ செலவு ஏற்படுது. இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் தான் இந்த நேரத்துல நடக்கும் போது பாதகமான நிகழ்வுகளுக்கு இங்க இந்த நேரத்துல வேலை இல்லை. ஆனால் உங்கள் உடன் இருப்பவர் தலைமை தாங்கி இந்த நேரத்துல எந்த ஒரு வேலையா இருந்தாலும் பார்ப்பாங்க. அதாவது உங்களுக்கு தலைமை பண்பு உண்டு, ஆனால் அந்த தலைமை பண்புக்கு தகுதியானவர் தான் நீங்க. ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறவங்க இந்த நேரத்துல உங்களை தலைமை தாங்குவாங்க. அவங்க நிர்வாகத்தின் அடிப்படையில நீங்க எதா இருந்தாலும் வேலை செய்வீங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும். அதே மாதிரி பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்களுக்குலாம் இந்த நேரத்துல நிறைய கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம். சினிமா ஃபீல்டு, ஆடல் பாடல், இந்த மாதிரி கதாசிரியரா இருக்கிறவங்க, பாட்டு பாடுறவங்களா இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிற அத்தனை நபர்களுக்கும் சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம்ல அப்படிங்கும் போது அவங்களுக்குலாம் வருமானம் அதிகம். அதாவது மக்கள் உங்களை வந்து ரொம்ப விரும்புவாங்க. ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பெற்று மேச ராசியினராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை தான் தருமே ஒழிய கெடுதலுக்கு இந்த நேரத்துல வேலை இல்லை. அதே மாதிரி குடும்பத்திலையும் சந்தோஷம் இந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கும் போது இல்ல. சோ சுப நிகழ்வுகளால் எல்லா விதமான ஏற்ற பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க எங்க கவனமா இருக்கணும்னா பதிவுகள், பத்திரங்கள் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். பதிவேடு அதாவது பதிவு பண்ணாதனால ஒரு பிரச்சனை, பத்திரத்துல கையெழுத்து போட்டதுனால பிரச்சனை, ஜாமீன், முக்கியமா ஜாமீன் போடுறதை இந்த நேரத்துல ரொம்ப தவிர்த்துக்கணும். யாரையும் முழுமையா நம்ப வேண்டாம். ரொம்ப எனக்கு அவன் சப்போர்ட்டான ஆளு அப்படிங்கிற பேர்ல நம்பி எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க, வேலை கூலி தொழிலாளிகளா அடிப்படை தொழில இருக்கிறவங்க, அதாவது அடிமட்ட கீழ் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த நேரத்துல வேலை பயன் அதிகமா இருக்கும், வேலை சுமை அதிகமா இருக்கும். அப்படின்னா என்ன, ஊதியத்துக்கேற்ற உயர்வு, உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஊதியத்துக்கேற்ற உயரமும் எனக்கு இல்லை அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் காரணம் வந்து புதன் வக்ரமாக மாறுது, புதன் அஸ்தமனமாகி வக்ரமாகுது. சோ இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். பேச்சு திறமையில கொஞ்சம் பாதிப்பு வரும். அதே மாதிரி மொபைல் போன்ஸ் எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். ஹேண்டில் பண்றது கவனமா ஹேண்டில் பண்ணணும். லேப்டாப்ஸ் ஹேண்டில் பண்றது கவனமா ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி சாதாரண சிறு பயணங்கள்னு சொல்ற நேரத்துல பெரும் பயணங்கள் கூட உங்களுக்கு பாதிக்காது. ஆனா சிறு சிறு பயணங்கள் உங்களுக்கு தேவையற்ற வாதங்களுக்கு இறக்கி விடும். அதனால பாத்துக்கங்க. அதே மாதிரி காதல் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கைகூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, பிரிவினைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏங்க இப்படி கைகூடவும் முடியுது பிரியும் சொல்றீங்க? காரணம்னா ஏழை லக்னாதிபதினு சொல்லப்படுற செவ்வாய் கேதுவோட இணையும் போது அது ஒரு அனுபவத்தையே கொடுக்கும். சோ இந்த நேரத்துல ரொம்ப யோசிக்கிறவங்க ஃபெயிலியர் ஆயிரும், லவ் ஃபெயிலியர் ஆயிரும். ரொம்ப யோசிக்காம எதா இருந்தாலும் வா பாத்துக்குவோம் துணிஞ்சு அடிக்கிறவங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகும். சோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு முறையா செயல்படுத்தி கொண்டு போறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வேலை சுமை அதிகமா இருக்கும். தொழில்ல வந்து வேலைக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர்னு சொல்லப்படுற விஷயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். தேவையற்ற வீண் முரண்பாடுகள் நடக்கும். கஸ்டமர்ஸே இந்த நேரத்துல உங்களுக்கு சொதப்புவாங்க. பெண் கஸ்டமர்ஸ் வருவாங்க அதிகமா அப்படின்னு சொல்லலாம். கஸ்டமர்ஸ் வந்து பெண்களா இருப்பாங்க மாதிரி இருக்கும். அப்ப நகைக்கடைக்காரங்களுக்கு, துணிக்கடைக்காரங்களுக்கு, அழகு சாதனம் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் அற்புதமான நேரம். அதே மாதிரி இரண்டாம் சார்ந்த அமைப்பு, அதாவது அதுக்கு அமைப்பு இல்லை, ஆல்ரெடி வாழ்க்கை இழந்தவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த யோகம் இருக்கு. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தை சார்ந்த அமைப்பு அற்புதமான பாக்கியம். குழந்தை நீண்ட நாட்களாக குழந்தை இல்லைன்னு சொல்றவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் நல்ல முறையிலே கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வந்து எல்லாமே சாதகமான தன்மையிலையும் பரிபூரண யோகா அமைப்புலையும் கொடுக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இழுவையில கலந்த வழக்குகள்லாம் தீர்மானத்துக்கு வர்ற தன்மை. அதாவது இன்னும் சொல்ல போனா இதுதான் இப்படிதான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அடிச்சு பேசுற அளவுக்கு ஒரு ஆள் உங்க பக்கத்துல வந்து நின்று சொத்து சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனை இருந்ததெல்லாம் சரி பண்ணி விட்டு போவார். அதே மாதிரி குருவார்களின் உதவி இந்த நேரத்துல கிடைக்கும். உங்களுக்கு நல்லது நினைக்கிறதுக்கு, நல்லது சொல்றதுக்கு இந்த நேரத்துல ஆள் வருவாங்க. அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் சார்ந்த அமைப்புகள், ஏன்னா உங்க நட்சத்திராதிபதியோட செவ்வாய் சேர்றது, நீங்க உங்கள் முன்கோபத்தால், செவ்வாய் முன்கோபம் தான். சோ கேதுவோட செவ்வாய் சேரும்போது அந்த முன்கோபத்தால் உங்களோட லவ் பிரேக்கப் ஆகுறது, சந்தேகப்படுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் வரும். அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன்லாம் போடக்கூடாது. ஜாமீன் போட்டுட்டு நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன் அவன் என்னை கழுத்தறுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்புறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஜாமீன் போடுறது இந்த நேரத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிஸ்கான விஷயத்தை தரும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்றவங்க இந்த நேரத்துல கரெக்டா அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போ, ஏன்னா ராசிக்கு 12ல வந்து சனி பகவான் இருக்கும்போது வெளிநாட்டு வேலைக்கு அற்புதமான ஒரு நல்ல விஷயங்களை கொடுத்து தூக்கி விடுவாரு. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி ஆட்சி பலத்துல இருக்கார், ராசியாதிபதி செவ்வாய் கேதுவோட இணைகிறார். சோ இதை பண்ணலாமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, குழப்பங்களுக்குள்ளே இருப்பீங்க, ரொம்ப குழம்புவீங்க. சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல காதல் அனுபவங்கள் அதிகமா கிடைக்கும். அதாவது இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் பணச கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். இந்த நேரத்துலதான் நிறைய பேர் லவ்ல போய் உழுகிறது. சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல இருக்கும், உங்க நட்சத்திராதிபதி ஆட்சி கேதுவோட செவ்வாய் இணையும் போதுதான் அந்த பொண்ணு நல்லா இருக்கும் நல்லா உங்கன்னா உங்களுக்கு அப்படி தோணும். ஹார்மோன்ஸ் அதிகமா சுரக்கும், பயங்கரமா வேலை செய்யும். சோ இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் சார்ந்த அமைப்பிலையும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் சார்ந்த அமைப்பிலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி மொபைல்ல எல்லாம் போன் பேசுற அளவுக்கு எல்லாம் கொண்டு போவோம். இந்த நேரம் தான் தைரியம் வரும், பயங்கரமான தைரியம் இருக்கும் இந்த நேரத்துல. அந்த தைரியத்தால எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ணக்கூடாது எதையுமே. அதே மாதிரி இந்த நேரத்துல 40 வயதை கடந்த பரணி நட்சத்திரக்காரர்களா இருக்கும் பட்சத்தில் கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிப்பு வரும். அதே மாதிரி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பாதிப்பு வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க பிளட் டெஸ்ட் எடுத்து கரெக்டா நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்றோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உடல் பருமனா இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உடம்பு சூடால ஹீட்டால வர பிரச்சனைகள், தோல் வியாதிகள்லாம் வரும். உடம்பு பருமனா இருந்து உடம்பு அசையாம சூடாகி தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதெல்லாம் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு நுரையீரல்ல சளி தேங்குற மாதிரி உள்ள பாதிப்புகளும் வரும். ஸோ 40 வயதை கலந்தவர்கள், உடம்புநியமா இருக்கிறவங்க, ஜனன ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து ஒரு மருத்துவரை ஆலோசனை பார்ப்பது நல்லது, சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே சிறப்பான தன்மையில இருக்கு. ஒரே ஒரு விஷயம்தான், எங்க கவனமா இருக்கு தெரியுமா? நீங்க ரூலிங் பார்ட்டியா இருந்தா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆளுமை குணம் கொண்டதுங்கிறது கார்த்திகைக்கு இயல்பு. அந்த ஆளுமையால தேவையற்ற பாதிப்புகள் வரக்கூடாது, தேவையற்ற மனஸ்தாபங்கள் வரக்கூடாது. இதெல்லாம் சரியா பாத்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கைகூடி வர மாதிரி இருக்கும். ஆனா கைகூடறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. காரணம் என்னன்னா, ராசிக்கு 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் நட்சத்திராதிபதி செவ்வாய் சூரிய பகவான் 4ஆம் இடத்து ராசிக்கு 4ஆம் இடத்துல போறதுனால பயணத்துக்கே அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கும். ரொம்ப தெரிஞ்ச அலைய சொல்லணும், ரொம்ப ஓட சொல்லும், ஓடியார சொல்லணும். அதே மாதிரி பியூட்டி பார்லர்ல வச்சிருக்கவங்களுக்குலாம் இந்த நேரத்துல அற்புதமான யோகம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஆண்கள்னா சலூன் வச்சிருக்கவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். செவ்வாய்க்கு எதுவும் நினைவு இந்த நேரத்துல சலூன் வச்சிருக்கவங்க நிறைய கஸ்டமர்ஸ், பெரிய பெரிய ஆட்களோட இதுக்கெல்லாம் சப்போர்ட்ல எல்லாம் போவீங்க. சோ அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப உன்னதமான காலகட்டமா இருக்கும். அதாவது துப்புரவு பணியாளர்கள், சலூன் ரிலேட்டட்ல இருக்கிறவங்க, சுத்தம் பண்ற இடத்துல இருக்கிறவங்க, அதாவது ஒரு அழுக்க நான் சுத்தம் பண்ற இடத்துல நான் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றீங்களா, உங்களுக்கு தான் காலமே அது. ஏன்னா செவ்வாய் கேதுவின் நினைவானது இந்த நேரத்துல உயரிய நிலைக்கு கொண்டு போகும். அதே மாதிரி ஆன்மீக ரிலேட்டடா இருக்கவங்களுக்கு அற்புதமான நேரம். உங்களுடைய பெயர் வெளியில வரும். சுத்தம் பண்றது, ஆன்மீக ரிலேட்டட் எல்லாம் ஒரே கான்செப்ட் தான். சோ அந்த மாதிரி சமூக ஒரு சர்வீஸ் ரிலேட்டடா போறவங்களுக்குலாம் உங்களோட பெயர் வெளியில வர அளவுக்கு மிகப்பெரிய ஆளாக இருப்பீங்க. திருமணம் சார்ந்த இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இந்த நேரத்துல யோசிக்க வேண்டாம். காரணம் என்னன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருந்தாலும் அது 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.